கொரோனா பாடலுக்கு மாணவர்கள் விழிப்புணர்வு நடனமாடி அசத்தல். தமிழகத்தில் கொரோனா நோய் தொற்று அதிகரித்து வரும் இந்த வேளையில் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டி கோவை மாவட்டம் செல்வபுரம் பகுதியில் இயங்கி வரும் ஜெ ஆர் என் டான்ஸ் கம்பெனி மாணவர்கள் சார்பாக விழிப்புணர்வு நடனமாடி விழிப்புணர்வு ஏற்படுத்தி உள்ளனர். கடந்த ஒரு சில வாரங்களாக தமிழகத்தில் நோயின் தாக்கம் அதிகரித்து வருவதை பொதுமக்களுக்கு தமிழக அரசு பல்வேறு வகைகளில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருவதை ஒட்டி இந்த சூழலில் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த ஏதாவது ஒரு வகையில் உதவிட வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியதை அடுத்து கொரோனா விழிப்புணர்வு பாடலுக்கு நடனமாடி விழிப்புணர்வை ஏற்படுத்தி உள்ளனர்.
கூட்டமுங்க கூடாதீங்க, நோவு தொத்துமுங்க, தனிச்சிருங்க விலகிருங்க, உசுறு தங்கமுங்க.
ஆ கூட்டமுங்க கூடாதீங்க, நோவு தொத்துமுங்க, தனிச்சிருங்க விலகிருங்க, உசுறு தங்குமுங்க.
வாஸ்தவங்க ஆனாலுமே விவரம் பத்தலிங்க, வரம்பரைய வந்தா கூட விலகி இருக்கணுங்க.
வாஸ்தவங்க ஆனாலுமே விவரம் பத்தலைங்க, வரம்பரையே வந்தா கூட விலகி இருக்கணுங்க.
லீவு போல ஜனங்க கூடி கொட்டம் அடிக்குதுங்க,
நோவு வந்தா நொந்து போய் ஒத்தையா நிக்குதுங்க.
பார்த்து இருக்கணுங்க கொஞ்சம் பதனம் வேணுமுங்க, சேத்துக்குள்ள ஆமையாட்ட ஒளிஞ்சிருக்கணுங்க, பார்த்து இருக்கணுங்க கொஞ்சம் பதனம் வேணுமுங்க.
சேத்துக்குள்ள ஆமையாட்டம் ஒளிஞ்சிருக்கணுங்க.
ஏனுங்க என்னங்க ஆமாங்க. கூட்டமுங்க கூடாதீங்க, நோவு தொத்துமுங்க, தனிச்சிருங்க விலகிருங்க, உசுறு தங்கமுங்க.
வாஸ்தவங்க ஆனாலுமே விவரம் பத்தலைங்க, வரும் வரையே வந்தா கூட விலகி இருக்கணுங்க.
சொன்னா கேளுங்க.
மீன் கடைங்க கறி கடைங்க கும்பல் நிக்குதுங்க, நீங்க காத்து இருக்கணுங்க, ரொம்ப கவனம் வேணுமுங்க.
இல்லங்கண்ணா. ஏய் மாமா,
மீனை போல வாய நல்லா புழங்க வச்சிருங்க, நம்மள படுக்க வச்சிருங்க.
மீன் கடைங்க கறி கடைங்க கும்பல் நிக்குதுங்க, நீங்க காத்திருக்கணுங்க, ரொம்ப கவனம் வேணுமுங்க.
இல்லைன்னா மீனை போல வாய நல்லா புழக்க வச்சிருங்க, நம்மள படுக்க வச்சிருங்க.
பொழப்பு ஒரு கோழி முட்டை.
கூட்டமுங்க கூடாதீங்க, தனிச்சிருங்க விலகிருங்க, வாஸ்தவங்க ஆனாலுமே பரம்பரைய வந்தா கூட.